அண்மை செய்தி, பீகார் இரண்டாம் கட்ட சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்போது தொடங்கியிருக்கிறது. பீகாரில் இரண்டாம் கட்ட சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். பீகாரில் மொத்தமுள்ள 7.14 கோடி வாக்காளர்களில் இன்று 3.7 கோடி பேர் வாக்களிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இரண்டாம் கட்ட தேர்தலில் வாக்குப்பதிவு தொடங்கி தற்போது நடைபெற்று வருகிறது. பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஐக்கிய ஜனதாதளம் 44 தொகுதிகளிலும், பாஜக 53 தொகுதிகளிலும், லோக் ஜன்சக்தி 15 தொகுதிகளிலும், ராஷ்டிரிய மகாகத்பந்தன் கூட்டணியில் RJD 71 தொகுதிகளிலும், காங்கிரஸ் 37 தொகுதிகளிலும், விகாஷீல் இன்சான் கட்சி 8 தொகுதிகளிலும், CPI 4, CPM 1 இடங்களிலும் போட்டியிடுகின்றன. மீதமுள்ள 122 தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மொத்தமுள்ள 7.14 கோடி வாக்காளர்களில் இன்று 3.7 கோடி பேர் வாக்களிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி மகாகத்பந்தன் கூட்டணிக்கிடையே போட்டி நிலவுகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், தற்போது பீகார்ல இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
பூர்ணிமா, பீகார்ல ஏற்கனவே முதற்கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்து விட்ட நிலையில இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது சற்று நிமிடங்களுக்கு முன்பாக பீகார்ல தொடங்கி இருக்கிறது. பீகார்ல இருக்கக்கூடிய 20 மாவட்டங்கள்ல 122 சட்டமன்ற தொகுதிகள்ல இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. 45,336 வாக்குச்சாவடி மையங்கள்ல வாக்குப்பதிவிற்காக இயந்திரங்கள் 54,000 இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் கூறும் நிலையில் காலை 7 மணிக்கு தொடங்கி இருக்கக்கூடிய வாக்குப்பதிவு இன்று மாலை 6 மணி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. ஆனால் செயின்பூர், கோவிந்த்பூர், ரஜௌலி, ஜமோய், சிக்கந்திரா, ஷக்காய் மற்றும் ஜாஜா உள்ளிட்ட உள்ள ஒரு 7 சட்டமன்ற தொகுதிகளில் அமைந்திருக்கக்கூடிய 1202 வாக்குச்சாவடிகள்ல மட்டும் இன்று மாலை 5 மணியோடு இந்த வாக்குப்பதிவு முடித்துக் கொள்ளப்படும் அப்படின்ற தகவல்களையும் தேர்தல் அதிகாரிகள் வழங்கி இருக்கிறாங்க. என்ன காரணம் என கேட்கப்படும் போது பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த குறிப்பிட்ட 7 சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய 1202 வாக்குச்சாவடிகள்ல பாதுகாப்பு காரணங்களுக்காக நாங்கள் 5 மணிக்கு முடித்துக் கொள்கிறோம் என்ற தகவல்களை வழங்கி இருக்கிறாங்க. முதல் கட்டத்தை போலவே இரண்டாவது கட்டத்திலையும் கிட்டத்தட்ட 3.7 கோடி வாக்காளர்கள் இன்று வாக்களிக்கிறார்கள். இந்த 122 சட்டமன்ற தொகுதிகளில் 1302 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறாங்க. இதுல மொத்தம் 136 பெண் வேட்பாளர்கள் அப்படின்ற விவரங்களையும் தேர்தல் அதிகாரிகள் வழங்கி இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, அதே போல ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் தலைமையிலான மகா கத்பந்தன் கூட்டணி இடையே நேரடி போட்டிகள் பல இடங்கள்ல நிலவுகிறது. முதல் அந்த வாக்குப்பதிவுல கிட்டத்தட்ட 67% வாக்குகள் பதிவாகி பீகார் தேர்தல் வரலாற்றிலேயே இல்லாத ஒரு வாக்கு சதவீதத்தை அது பூர்த்தி செய்திருந்தது என தேர்தல் அதிகாரிகள் கூறியிருந்த நிலையில் இன்றும் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவுல அதிக அளவிலான வாக்கு சதவீதம் பதிவாகும் என தேர்தல் அதிகாரிகள் நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு 2 மணி நேரங்களுக்கு ஒரு முறை இந்த தேர்தலில் பதிவாகக்கூடிய வாக்கு சதவீத விவரங்களை தேர்தல் அதிகாரிகள் வெளியிடுவார்கள் என்ற தகவல்களையும் வழங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே பீகார்ல முதற்கட்ட வாக்குப்பதிவு நகரப்பகுதிகளில் மட்டும் நடந்த நிலையில இந்த இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வரக்கூடிய இந்த வாக்குப்பதிவு புறநகர் பகுதி, குறிப்பாக கிராம பகுதிகள், மலைப்பாங்கான பகுதிகள் உள்ளிட்ட பல இடங்களில் நடைபெறுவதால் கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினர் இந்த பாதுகாப்பு பணியிலையும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். தேர்தலை பொறுத்தவரையிலுமே சுமூகமாக நடத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்திருக்கிறோம் என்ற ஒரு விளக்கத்தையும் இன்று காலை பீகார் தேர்தல் அதிகாரிகள் வழங்கியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தலை பொறுத்தவரையிலுமே சுமூகமாகவும் காலை முதலே மக்கள் நீண்ட வரிசையில காத்திருந்து வாக்களித்து வரக்கூடிய காட்சிகளையும் பீகாரினுடைய பல்வேறு பகுதிகளிலையும் நாம் காண முடிகிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.